என்பதற்காக ஆணவத்தால் இறந்தாயோ பொழுதுபடி உன் மாங்கல்யம் மட்டும் ஒரு சாபத்தை கொடுத்தான். பார்த்தால் பத்தினி தெய்வம் நலாயி தவறு செய்யாத தண்டனை எனக்கு கொடுத்து விட்டேன். ஆனால் பொழுது விடிந்தால்தான் என் கணவன் இறக்கப் போகிறான், என்னுடைய மாங்கல்யம் வரப்பட போகிறது. பொழுதே விடிய சாபத்தை கொடுத்தார். அந்த நளாயினி கொடுத்த சாபம் 7 நாட்கள் கதிரவன் பிள்ளை. ஏன் தெரியுமாடி? அவள் ஒரு பத்தினி, இந்த மண்ணிலே பிறந்தவள். நல சக்கரவர்த்திக்கும் தமயந்திக்கு பிறந்தவள், பத்தினி மண்ணிலே பிறந்தவள். அவள் கொடுத்த சாபம் 7 நாள் பழித்தது. தேவர் ஓடி வந்த பாதத்தை தொட்டு வணங்க எதற்கு? கற்படி.
ஆயிரம் தான் நம்ம வீட்டு மருமகங்க அவோ.
யாரடி மருமகள்?
அவதாங்க.
நானும் அப்படிதான் இருந்தேன். எனக்கு மட்டும் இதயம் இல்லையா? ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை என்பதற்காக தான் திருமணத்தை முடித்து வைத்தேன். இப்பேற்பட்ட கொடிய நோயை பெற்று வந்திருக்கிறேன். இப்போ சொல் உண்மையா?
முடியாதுங்க, எனக்கு தெரியாது மாமா, எனக்கு தெரியாது.
உனக்கு வந்த நோய் என்று தெரியாது, தெரியாது. அடிமேல் அடி வைத்தால் அம்மையின் நகரம் என்று சொல்வார்கள். அது மட்டும் தானா? ஒரு நாள் நாரத முனிவன் தன் பசியை தீர்த்துக் கொள்ள தன் கரத்தை இரும்பு கொண்டு எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றான். அம்மா பசிக்கிறது என்றான். தேவ பத்தினிகள் பார்த்தார்கள். இரும்பு குண்டை வைத்து பசிக்கிறது சொல்ல எப்படி என்றார். உங்கள் கரத்தால் வளர்த்து என்று கேட்டான் நாரத முனிவன். பத்தினியானவள் அந்த தேவர் மூவர் அனைவருமே இது எங்களால் முடியாது என்று உரைத்து விட்டார்கள். பூலோகத்திலே ஓடி வந்தான் அத்திரி முனிவன். மனைவி அனுசூயா கற்பிலே சிறந்தவன். அந்த இரும்பு குண்டை கரத்தில வாங்கினால் தன் கற்பின் மகிமையால் வறுத்து கொடுத்தால் அவன் பசியுண்டு மீண்டு தேவலோகம் செல்கிறான். சென்றபோது தேவருக்கெல்லாம் உரைத்தான், பூலோகத்திலே ஒரு பெண்ணானவள் தன் கரத்தாலே இரும்பு கொண்டை வறுத்து கொடுத்தாலே அவள் பெண்ணா தேவலோகத்தில் நீருக்கு பெண்ணா என்று கேட்டான். கேள்வி கேட்டவளை தேவரெல்லாம் திகைத்து விட்டார். இப்பேற்பட்ட ஒரு பெண் மண்ணிலே இருக்கிறாளா? அவர்களை சோதிப்பதற்கு கற்பின் மகிமையை மும்மூர்த்திகளும் ஓடி வந்தார்களா? ஜங்கமர் வேஷம் எடுத்து ஓடி வந்து அனுசுயா இல்லத்திலே வந்தபோது வந்தவர் ஜங்கமர் என்று உணவு படைத்துக் கொண்டிருக்கிறார். கேட்கிறார்கள் அவர்கள். என்ன கேட்கிறார்? வந்தவன் விருந்து உண வந்த அது அல்லடி, அவன் கற்பை சோதிக்க வந்தான். உடனே பார்த்தார், எங்களுக்கு நீ சோறு போட வேண்டும் என்று சொன்னால் நீ நிர்வாணத்தோடு சோறு போட கேட்டான். எந்த தேவரா கேட்பானா? பார்த்தால் அந்த பத்தினி தெய்வம் தன் ஆடை அகற்றி விட்டார். தன்னுடைய சிகையிருக்கு முடி அவுத்து விட்டால் மும்மூர்த்திகளை 3 குழந்தையாக்கி படையல் வைத்து ஒவ்வொரு குழந்தைக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருக்கிறார். ஏன்? அவர் பத்தினி அனுசுயா. மும்மூர்த்திகளை 3 குழந்தையாக்கிற அனுசுயா. அது மட்டுமாடி, திருவள்ளுவர் மனைவிய வாசுகி, உங்களை போல் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்தன்றே கேட்டான் வள்ளுவன்.
வாசுகி, ஒரு டம்ளரிலே தண்ணியும் ஒரு ஊசியும் கொண்டு வா என்று உரைத்தார். அவள் கேள்விக்கு மறுத்துரைத்தாளாம். கேட்ட வண்ணமே அவர் கொண்டு வந்து வைக்கிறாள் ஒவ்வொரு நாளும். தன்னுடைய கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டார். ஒரு நாள் கிணற்றில் தண்ணீரை சேர்த்து கொண்டிருக்கிறாள். திருவள்ளுவன் வாசுகி என்று குரல் கொடுக்கிறார். பாதி கிணற்றிலே வந்த கயிறானது அப்படியே விட்டு விட்டு ஓடி வந்தார். தன்னுடைய கணவன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வந்தார். வந்து வார்த்தையை கேட்டு மீண்டும் சென்று பார்த்தால் பாதி கிணற்றோடு அந்த தளம் இருக்கிறாண்டி. ஏ, அவள் ஒரு பத்தினி. பத்தினி பிறந்த மண்ணிலே பிறந்து மதுரையை எரித்தாள் கண்ணகி. மன்னன் மகையிலே பிறந்திருந்தால் உனக்கு அந்த அறிவு இருக்கும். அது உன்னை சொல்லை தவறல்ல. தளத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை யாகுமா நுண்ணறிவு, குலத்தளவை யாகுமா குணம். உன் குணத்துக்கு ஏற்ற துர்புத்தி. குப்பை இருந்தவனை கோபுரத்திலே கொண்டு வந்து சேர்த்தனது என் தவறு. என்னுடைய மகன் வாழ்க்கையை கெடுத்தவளே, ஏழை நாயே, என் முகத்திலே விழிக்காது.
ஏங்க பெண் பாவம் பொல்லாத பாவங்க.
யாரு பெண் பாவம்? யாரு பெண் பாவம்? தொலைச்சிருவன் சாக்கு. டேய், இந்த நாட்டை உனக்கு நான் மணிமுடி சூட்டி பட்டத்து ராணியாக்க ஒரு வெள்ளைக்கென்று தான் பார்த்தேன். இனிமுறை உனக்கு நாடு கிடையாது. நான் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமாடி? கரத்திலே திருவோடு. நீ இந்த நாட்டில் இருந்தால் என் நாட்டு மக்களை பற்றி கொள்ளுந்த நோய். நாட்டு மக்களுக்கு ஏழை மக்களுக்காக வாழக்கூடியவன் தான் இந்த உதயவர்மன். இனி முகத்தில் விழிக்காதே. ஏய், கொண்டு வாடி வாங்க.
என்னங்க கொடுக்காதீங்க, வேணாங்க.
ஏய், முதல்ல ஒண்ணு தொலைச்சிருவேன், போட மாட்டேன். இதுதான் உன்னோட மாமனார் கொடுக்கும் சீர்வரிசை. இந்த ஓட்டை எடுத்து சென்று எங்கையாக பிச்சை எடுத்து விடத்துக்கொள். ஆனால் என் நாட்டினை பிச்சை எடுக்கப்படாது. என் நாட்டு மக்களுக்கு நோய் தொட்டு விடும். பிடி பிடி, எடுத்து போடு போடி வெளியே, போ வெளியே. அத்தானது
என்னங்க
அறிவு கட்ட தரமாகவே அவள் கற்பு இழந்து வந்த நம் நாட்டிலே கால் எடுத்து வைத்திருக்கிறாள், பெருமையால் வீழ்த்திருக்கிறாள். அவளுக்கு நீ சிபாரிசு பேசுற. அந்த முதல்ல துரத்தவன் உன் கரத்தை வெட்டிடுவேன்.
என்னங்க? ஐயோ வேணாங்க.
உன்னை சும்மா விட மாட்டேன். உனக்கு விருந்து பரவாயில்லை.
எனக்கு வந்த நிலைமை இதுதானா? ஆண்டவா, நான் யாருக்கு என்னமா பாவம் செஞ்சேன்? இந்த பாவிக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும் தெரியலையே. ஆண்டவா, இந்த நோய் எப்படி வந்ததுன்னு கேக்குறாங்களே, என்னால பதில் சொல்ல முடியலையே. இந்த விஷயத்தை நான் சொன்னா என்னுடைய கணவர் சிரமானது வெடித்து விடுமே. அது படுபாவி சாபத்தை கொடுத்திருக்கிறானே. இந்த உண்மை என்னால சொல்ல முடியலையே அத்தா.
அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. இந்த பாவி நிலைமைய பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரலை பிடித்து அக்கக்கா சொல்லி கொடுத்து, அன்றாட கூட குடித்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சு நெல்லி சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவரட்டி கால் சட்டை தச்சு கொடுத்து திருவாடை சேர்த்து வச்சு திருட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்பே.
அம்மா
கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை கொடுக்க வைப்ப. என் புள்ள கலெக்டரு நீ எந்த ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயை என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான அவசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு ஆடிமடவாக்கப்பட்டு கோபுரம நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான அவசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனப்பட்டு ஆயுசுக்கு நான் இருக்க அத்தனைய தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்ட. பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட. ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்ட. பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட வஞ்சி முட்டை பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே அம்மா, எங்கம்மா இருக்கு? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்கணும் இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதைக்கு ஆளாக்கிட்டியா தாயே? அம்மா, 300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏனங்கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பந்து போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி அம்மா.
வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நிச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்திக்கட்டை இல்லாம வெளியேறி நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தரவரினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரே பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தர சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமிய நான் படிக்க உடானி தேஞ்சி அம்மா, உத்தமிய நான் படிக்க உடானி தேஞ்சி அம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியாதான் அடகு வச்சி அம்மா. பெத்தவர நீதானே கோயிலம்மா, பெத்தவர நீதானே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. காலத்துக்கு வறுமையில கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னதுதான் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு, அலமரமா வளர அணி வேற நீ நினைச்சு, சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட, காலத்துக்கு கப்பன் கூட சரிசமமா பாடுபட்டு, காலத்துக்கு கப்பன் கூட சரிசமமா பாடுபட்டு, கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்டு, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா? வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெற்றெடுத்து பரநூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கோழி சொந்தம் தந்து
தொட்டில் கட்டியாராட்டி.
ஆண்டவா, என்ன நாட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே, நான் எங்க போவேன்? எங்க அண்ணன் முகத்தை நான் எப்படி பார்ப்பேன்? அண்ணா, தங்கச்சி அரண்மனையில சந்தோஷமா வாழ்வான்னு எங்க அண்ணன் மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பாரு. எங்க அண்ணன் முகத்தை நான் எப்படி போய் பார்க்க போறேன்னு தெரியலையே. என்ன யாருன்னு எங்க அண்ணனுக்கு தெரியாதே. அண்ணா, இந்த பாவி நான் உன்னை தேடி வரேன்னா, இந்த பாவி நான் உன்னை
ஏழை குடும்பத்தில் பிறந்த அபிராமிக்கு சாபத்தை கொடுத்து அந்த சாபம் பலித்ததோ இல்லையோ என்று ஒன்றுமே தெரியாமல் குகைக்குள் தகைத்துக் கொண்டிருக்கிறேனே. எவருமே வரவில்லையே. மீனாமும் வரவில்லை, கோல்சாமியும் வரவில்லையே. எங்கே அவர்கள்?
வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை தேடி அங்கிருந்த பெருமை எல்லாம்
என்னடா பெருமை?
ஆமாங்க, சரிதான். அந்த ஏழை பொண்ணை ஒரு தாட்டி போய் பார்க்க போனல, நான் காட்டி விட்டு வந்தேன்.
உண்மை.
அந்த பொண்ணு நீ என்ன பண்ணிய?
ஒரு சாபத்தை கொடுத்து என்னை அடைய மறுத்தான்.
என்ன சாப்பான்? ஆ ஆ
ஆகையால் என்னை அடைய மறுத்த நீ உனக்கு 4448 வியாதி.
ஆ.